சென்னை எழும்பூரில் உள்ள பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் வாக்காளர் உதவி மையம் அமைக்கப்பட்டுள்ள நிலையில் எஸ்ஐஆர் படிவங்களை பூர்த்தி செய்வதற்கான தேவையான ஆலோசனைகள் வழங்கப்படுகின்றன. இந்த மையங்கள் 25ஆம் தேதி வரை செயல்படும் என்றும் கணினி வழியில் படிவங்களை பதிவேற்ற வசதியும் செய்து தரப்பட்டுள்ளது.
ஃபில் பண்றதுல இந்த ஃபர்ஸ்ட் காலம்ல என்ன ஃபில் பண்ணணும், செகண்ட் காலம்ல என்ன ஃபில் பண்ணணும்ன்ற டவுட் தான் வருது. அப்போ வந்து இவங்களே வந்து 2005ல ஓட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அந்த பட்டியலில் அவங்களோட விவரங்கள் இருக்கும். அதை வந்து நாங்கள் இங்கே ஃபில் பண்ண சொல்றோம். அதுக்கப்புறம் அவங்க பேரண்ட்ஸோட டீட்டெயில்ஸ்னா இங்கே ஃபில் பண்ண சொல்றோம். ஃபில் பண்ண தெரியலனாலும் இங்கே எடுத்துட்டு வாங்க, நாங்களே ஃபில் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஹெல்ப் டெஸ்க் இப்போ போட்டிருக்கிறது. இன்னும் 1 வீக்குக்கு இது நடக்க போகுது. யாரு வந்து அவங்க பக்கத்துல இருக்க பூலிங் பூத்துக்கு அங்கே போயிட்டு இந்த ஃபார்மை நீங்க கொடுத்தீங்கன்னா நாங்க இங்கேயே வச்சு நாங்க இதை அப்லோட் பண்ணிடுறோம். இப்போ எங்களுக்கே வந்து இந்த ஆப் இருக்கு. இதுல வந்து நாங்க அவங்க கிட்ட ஃபார்ம் வாங்கி நாங்களே வந்து ஃபில் பண்ணி அப்லோடும் பண்ணி கொடுத்துருவோம்.
ஆதார் கார்டு அந்த நம்பர்ஸ்லாம் கரெக்டாக இருந்தால் பார்த்துட்டு ஆதார் கார்டு, ஓட்டர் ஐடி, பழைய ஓட்டர் ஐடி, அவங்க அப்பாவுடைய ஓட்டர் ஐடி, அந்த இதெல்லாம் வச்சு நாங்கள் பேஸ் பண்ணி ரெடி பண்ணி ஃபார்ம் ஃபில் பண்ணி வாங்கிடுவோம்.
இல்லை, எப்படி பண்ணணுன்றது எங்களுக்கு சரியாக தெரியலன்னு கேட்குறாங்க அவங்க. நாங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் கைட்னஸ் கொடுத்து இப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்லிடுறோம். அவங்க அப்பா, அவங்களுடைய அப்பா அம்மா பேர் எல்லாமே வந்து இப்படி தான் எழுதணும்னு சொல்லிட்டு நாங்கள் அதை சொல்லி கொடுக்குறோம். ஃபஸ்ட்டு காலத்தில் அவங்க பேர் இருக்கும். ரெண்டாவது காலத்தில் வந்து அவங்க பேர் 2005ல் இருந்ததுன்னா அவங்க பேரே எழுதலாம். அப்படி இல்லைன்னா அவங்க அப்பா அம்மாவுடைய பேர் வந்து மூணாவது காலத்தில் வந்து அவங்க ஃபுல்லப் பண்ண சொல்லி தருவோம்.
1,24,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே SUBSCRIBE பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க 8939888378. Email advtthanthitv@dttv.in.